இந்த CMRL notification பற்றி சொல்லியிருந்தேன். அதாவது சென்னை மெட்ரோ ரயில்லேருந்து கால் ஃபார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது நம்ம சென்னை மெட்ரோ ரயில் கார்பரேஷன்லேருந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் யார் யார் ITI படிச்சிருக்காங்களோ ஸோ அவங்கள வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அது டெல்லி மெட்ரோ ரயில் கார்பரேஷன் கூட ஜாயிண்ட் வெஞ்சர் கம்பெனி. ஸோ அவங்க ரெக்ரூட்மெண்ட் போடுறாங்க. என்னென்ன போஸ்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன்ற போஸ்ட்டுக்கு. இதில் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த போஸ்ட்டு வந்து ஃபிக்ஸட் டேர்ம் கான்ட்ராக்ட் பேசிக்ஸ். அப்படின்னா ஃபிக்ஸட் டேர்மாக நீங்கள் வந்து எவ்வளோ நாள் அந்த கம்பெனியில் நீங்கள் வந்து நான் வேலை விட்டு நின்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, அந்த கம்பெனியில் உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் சரியில்லை அப்படின்னு நிறுத்தினா மட்டும்தான் நீங்கள் வெளியே வருவீங்களே தவிர அது வரைக்கும் நீங்கள் அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணலாம். இனிஷியலாக ஒரு 3 இயர்ஸ் உங்களுக்கு ப்ளேஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதிலே பர்மனெண்ட் ஜாப் மாதிரிங்க. இது நல்ல ஒரு சூப்பர் சேலரியில் வந்து ஜாயின் பண்ணலாம் நீங்கள். இப்போ இதை பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்க குவாலிஃபிகேஷன் என்னென்னு போட்டிருக்கு பாருங்கள். இது இந்த டிபார்ட்மெண்ட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு division RS, E&M, traction, tele AFC இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் அந்த மெட்ரோ ரயிலில் இருக்கிறதுல. இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா 12th pass பண்ணிவிட்டு ITIயில் நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ITIயில் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அவங்க மட்டும் தான் எலிஜிபிள். வெறும் ஒன்லி ஃபார் ITI candidates. இது மற்ற டிப்ளமோவோ BE electrical, BE bachelor of engineering diploma, BTech இது இவங்க யாருமே எலிஜிபிள் கிடையாது. இது ஒன்லி ஃபார் ITI. ஏன்னா வந்து நம்ம ஊரில் வந்து இப்போலாம் வந்து நம்ம கவர்மெண்ட்டில் எப்படி சொல்கிறது, ITI படிச்சிருந்தாலுமே BE BTech பசங்க வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க அந்த வேலையை. இப்போது இது பியூர்லி ITI பசங்களுக்கு ஒதுக்கி அவங்களுக்கு மட்டுமே கொடுக்குறாங்க. அது ஒரு நல்ல இனிஷியேட்டிவ். இப்போ 18 வயசுலேருந்து 33 வயசு வரை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 30% ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் பெண்களுக்கும் இருக்குது. ஸோ பெண்களும் எலிஜிபிள் தான் இதுக்கு. நீங்களும் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 60% மார்க் எடுத்துருக்கணும். உங்கள் ITI NTVC சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டிருக்கோம் எவ்வளோ பர்சன்டேஜில் நீங்கள் எடுத்திருக்கீங்க மார்க் அப்படின்னு. அதில் படி நீங்கள் 60% மேலே மார்க் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இன்டர்வியூவில் போய் கலந்துக்கலாம். இதில் இம்பார்ட்டன்ட் நோட்டீஸ் இது தாங்க. இது நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ப்ரைவேட்டில் படித்தவங்க அப்புறம் கவர்மெண்ட் எய்டடில் படித்தவங்க இதுக்கு எலிஜிபிளே கிடையாது. Only purely under control of government ITI, Tamil Nadu அரசினர் தொழில் பயிற்சி நிலையம் அப்படின்றதில் படித்தவங்க மட்டும்தான் அது எலிஜிபிளே தவிர மற்ற யாரும் எலிஜிபிள் கிடையாது. நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு பியூர்லி 3 இயர்ஸ்க்கு போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிப்பாங்க. உங்களை லைஃப் டைம் கூட நீங்கள் அதிலே ஒர்க் பண்ணலாம். உங்களுக்கு C2C அப்படின்னா காஸ்ட் டு the company 26,330 ரூபா. அதாவது உங்களோட PF, ESI, உங்கள் இன்சூரன்ஸு, அதுக்கப்புறம் உங்களுக்கு தர வேண்டிய கிராச்சுவிட்டி, இது எல்லாத்தையும் சேர்த்து உங்களோட சம்பளம் 26,330. ஸோ இதெல்லாம் கழிச்சிட்டு உங்கள் கையில் கொடுப்பாங்க. அதாவது ஒரு 22,000 கிட்ட உங்கள் கையில் வரும். கண்டிப்பாக அந்த சேலரி வரும் உங்களுக்கு. PF கான்ட்ரிபியூஷன்லாம் சொன்ன மாதிரி இந்த ஆக்டிக்கெலாம் அவங்க பிடிச்சிப்பாங்க.
செலெக்ஷன் ப்ராசஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதில் வந்து ஸ்க்ரீனிங் டெஸ்ட். அடுத்து அந்த ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் படிக்க தெரிஞ்சிருக்க பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னுரிமை இருக்குது. அதாவது எப்படின்னா, இப்போது ஐடிஐ முடிச்சுட்டு அதர் ஸ்டேட்லேயே முடிச்சிருப்பாங்க, அவங்களும் நம்ம ஊரில் இருந்திருப்பாங்க, ஃபுல்லாகவே இங்கிலீஷ் மீடியத்துலேயும் படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தமிழில் வந்து படித்து காட்டணும், அதை எழுதி காட்டணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்பீக்கிங், ரீடிங், ரைட்டிங் இது மூணுமே சொல்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பசங்களுக்கு என்னென்னா, நீங்கள் 10th தமிழோட சப்ஜெக்டாக படிச்சிருந்தீங்கன்னா இந்த சப்ஜெக்டே உங்களுக்கு கிடையாது, இந்த ஸ்க்ரீனிங் மெத்தடே உங்களுக்கு கிடையாது. நீங்கள் தமிழை பேசவோ எழுதவோ அவங்ககிட்ட படித்து காட்டவோ தேவையில்லை. நீங்கள் 10th சர்டிஃபிகேட்டில் தமிழ் ஒரு சப்ஜெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு அந்த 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 பார்ட்டை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து அது ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த pre engagement of medical examination, நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா இன்டர்வியூவில் உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நீங்கள் பண்ணணும். அதாவது அவங்க ஒரு ப்ரிஸ்கிரைப் ஸ்டாண்டர்ட் வச்சுருப்பாங்க, எங்களுக்கு எடுக்க வேண்டிய ஆள் வந்து இப்படி தான் மெடிக்கல் ஸ்டாண்டர்டில் இருக்கணும்னு. அதுக்கான ஃபஸ்ட் டைம் பண்ண வேண்டிய செலவை அந்த கம்பெனியை ஏற்றுக்கிட்டு அவங்களே அந்த காசை கொடுத்துருவாங்க. ஒன்று அந்த கம்பெனியை வந்து ஒரு ஏஜென்சியை வச்சு இங்கே போய் செக் பண்ண சொல்லியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ப்ரைவேட்டாகவோ இல்லை கவர்மெண்ட்டில் போய் வாங்கிட்டு போய் கொடுக்கறதுக்கான அந்த செலவை வந்து அவங்க ரீஎம்பர்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க உங்களுக்கு. இந்த ட்ரைனிங் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, ட்ரைனிங் காஸ்ட்டில் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ இந்த 3 வருஷம் ஒழுங்காக செலக்ட் ஆகிட்டு பாதி நிற்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த ட்ரைனிங்க்கான காஸ்ட்டை வந்து ரீபேமெண்ட் அவங்களுக்கு பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க இதில். ஏன்னா வந்து சில பேர் வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணி நின்றுவாங்க. உங்களை நம்பி தான் அவங்க ட்ரைனிங் காஸ்ட்டெல்லாம் போட்டு இது பண்ணியிருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு வேலைக்கு சேர்க்கணுன்னா ட்ரைனிங் கொடுத்து தான் சேர்க்க முடியும். அப்போது ட்ரைனிங்க்குன்னு ஒரு அமௌண்ட் ஒதுக்கியிருப்பாங்க. நீங்கள் நின்றுட்டீங்க அப்படின்னா அதுக்கு ட்ரைனிங்கான அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். அப்புறம் உங்களுக்கு லீவு பற்றி சொல்லியிருக்காங்க. 8 கேஷுவல் லீவ் கொடுத்துருக்காங்க. அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா 18 இஎல் லீவு கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 26 நாள் லீவ் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாட்டர்டே சண்டேஸ் அந்த மாதிரி பப்ளிக் ஹாலிடேஸ்லாம் சேர்க்காம உங்களுக்குன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு 26 லீவு கொடுக்குறாங்க. அதே மாதிரி டெர்மினேஷன் ஆஃப் கான்ட்ராக்ட், இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 30 நாள், அதாவது நீங்கள் 30 நாள் இன்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தாலோ, அப்படி இல்லைன்னா நீங்கள் வேலை விட்டு நிற்கணுன்னா 30 நாள் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வேலை விட்டு நின்றுக்கலாம். So screening details, document verification, அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா எங்கெங்கே டெஸ்ட்டு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெக்னீஷியன் இந்த போஸ்ட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 25 ஆகஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 25 ஆகஸ்ட் பார்த்திங்கன்னா காலைல 8:30 மணிக்கு மதுரையில் ஸ்டார்ட் ஆகுது.
26 வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னென்னா இந்த எலக்ட்ரிஷியன், எலக்ட்ரானிக் ஃபிட்டர் இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா 25ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீதி electronic mechanic, information communication technology, system maintenance இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா 26ஆம் தேதி. அதை அடுத்து கோயம்புத்தூரில் அதேமாரி ITI fitter, registration, refrigeration, AC mechanic இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா 28 காலையில் 8:30 மணிக்கு கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் ஆகுது. இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் கரெக்டாக டேட்டில் பார்த்துக்கோங்க. ஏன்னா ரெண்டு ரெண்டு டிவிஷனாக கொடுத்துருக்காங்க. எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இன்டர்வியூ டேட்டை கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா ரெஃப்ரிஜரேஷன் தனியாக ஒரு நாள் கொடுத்துருக்காங்க, ஹார்ட்வேர் மெயின்டெனன்ஸ் அதுக்கு ஒரு நாள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன ஐடிஐ படிச்சிருக்கீங்களோ அந்த கோர்ஸுக்கு ஏற்ற மாதிரி டேட்டை பார்த்துட்டு கரெக்டாக போயிருங்க. சென்னையிலையும் கொடுத்துருக்காங்க. சென்னையில் செப்டம்பர் 1. இதில் வந்து பார்த்திங்கன்னா electronic mechanics, fitter, refrigeration mechanic இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு செப்டம்பர் 1 மண்டேவே கூப்பிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் மெக்கானிக் இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 2ஆம் தேதி கூப்பிட்ருக்காங்க. அது அட்ரஸுமே பக்கத்துலேயே போட்டிருக்காங்க. நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டால் டேரக்ட் லிங்க் வந்துடும், அது மூலியம் போய்க்கலாம். ஸோ மெயினாக வந்து இந்த இன்டர்வியூக்கு நீங்கள் போகும்போது நீங்கள் என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மினிமம் 10 ரீசன்ட் கலர் ஃபோட்டோகிராஃப், அதாவது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃபு ஒயிட் பேக்ரவுண்டில் 10 ஃபோட்டோகிராஃப் எடுத்துகிட்டு போகணும், சரிங்களா? அப்புறமேட்டு உங்களோட கரண்ட்டாக இருக்க பயோடேட்டா, பயோடேட்டா மீன்ஸ் ரெசியூம், நீங்கள் கரண்ட்டாக ஐடிஐ முடிச்சக்கப்புறம் தான் என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு A to Z உங்களை பற்றின டீட்டெயில் வந்து ஒரு நல்ல ஒரு அழகான பர்ஃபெக்டாக ஒரு ரெசியூம் ரெடி பண்ணி அதை வச்சுக்கோங்க. 10வது சர்டிஃபிகேட் மேண்டேட்ரி. ஏன்னா வந்து நீங்கள் தமிழில் படிச்சிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் அங்கே ஷோ பண்ணுறதுக்கும், 10th முடிச்சு தான் ஐடிஐ நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம காட்டுறதுக்கும் நமக்கு 10th certificate mandatory. அதை 10th சர்டிஃபிகேட்டை வச்சு நம்ம டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபாகவும் ப்ரூஃப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பர்த் சர்டிஃபிகேட்டும் காட்டிக்கலாம் அவங்கக்கிட்ட. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரிசர்வேஷன் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டை மாதிரி இல்லாமல் எஸ்சி, எஸ்டி, பி, எம்பிசி இந்த மாதிரி நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் ரிசர்வேஷன் மூலியமாக தான் நமக்கு வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ஆன்லைனில் போய்ட்டு ஓபிசி அப்ளை பண்ணுறது அதெல்லாம் எதுவும் பண்ண வேணாம். டேரெக்டாக நார்மலாக நம்ம என்ன ஓபி நம்மகிட்ட என்ன சர்டிஃபிகேட் இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு போனாலே போதும். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஐடிஐ முடித்தக்கப்புறம் நமக்கு 2 சர்டிஃபிகேட் வருவாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் ஒன்று இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம மார்க் ஷீட் ஒன்று கொடுப்பாங்க. அந்த மார்க் ஷீட்டில் ஃபஸ்ட் இயருக்கானதும் ரெண்டாவது இயருக்கானதும் சேர்ந்தே வரும். அது அந்த சர்டிஃபிகேட் மேண்டேட்ரியாக நீங்கள் கொண்டு போகணும். உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க. இன்டர்வியூ அப்போ நீங்கள் அதை ப்ரொடியூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி ப்ரூஃப் எடுத்துக்கோங்க, உங்களோட பேன் கார்டு, உங்களோட ஆதார் கார்டு. ஸோ உங்ககிட்ட இந்த லிஸ்ட் ஆஃப் ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க, இதில் எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட personal email ID, phone number, அதாவது பேரண்ட்ஸோடதை யூஸ் பண்ணுறோம், இல்லை தம்பியோட யூஸ் பண்ணுறோம், அண்ணனோட யூஸ் பண்ணுறோம், அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. உங்களுக்குன்னு பர்சனலாக ஒன்று இருக்கணும். அது நீங்கள் வந்து இன்டர்வியூ போகும்போது உங்களுக்கு அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுவாங்க. ஸோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா personal phone number, personal email ID must, அதை பத்திரமா வச்சுக்கோங்க. சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? All the best guys, thank you.